எல்லாருக்கும் நமஸ்காரம். பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான நாளாக அமைஞ்சது. இந்த பதிவை வந்து அன்றைக்கே போடணும்னு நினச்சேன். ஆனால் சில ஃபோட்டோஸ்லாம் கிடைக்கல, அதனால தான் தாமதமாயிடுத்து. I was in ninth cloud அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி. சரி, என்ன விஷயம்னு சொல்கிறேன் வாங்கோ. ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் நாம் சின்ன வயசில் அடிக்கடி போன இடத்துக்கு மறுபடியும் போக போகிறோன்னா எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியாக தானே இருக்கும். நாங்கள் கனடாவில் இருக்கும்போதே என்னோடய டாட்டர் இல்லா அக்டோபர் மாதம் உங்கள் பேத்திகளோட டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது, டேட்டும் வென்யூவும் டான்ஸ் டீச்சர் சொன்னதும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சென்னைக்கு வந்ததும் டுவெல்த் அக்டோபர் அன்றைக்கி ப்ரோக்ராம் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் எங்கே ப்ரோக்ராம்னு கேட்டதும் ஃபோனை எடுத்து அந்த இன்விடேஷனை பார்த்து படிக்கிறா. ரசிக ரஞ்ச ஐயோ ரசிக ரஞ்சனி சபாவா, ஆர்ஆர் சபாவா, எங்கே ஆர்ஆர் சபாவா அப்படின்னு கேட்டேன். அவள் இப்படி பார்க்குறா, என்னடா ஆர்ஆர் சபானா மாமியாருக்கு சொந்தமாங்கிற மாதிரி. அன்றைக்கி பத்து மணிக்கு காத்தால ப்ரோக்ராம் பன்னெண்டாந்தேதி அப்படின்னு சொல்லியிருந்தா. இந்த ஆர்ஆர் சபாக்கும் எங்களுக்கும் அப்படி ஒரு பாண்டிங் இருந்தது, இப்போ இல்லை, பல வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தது. அதோடு நாங்கள் படித்த லேடி சிவசுவாமி ஐயர் ஸ்கூலுக்கு எதிர இருக்குது. இதெல்லாமே மயிலாப்பூரோட அடையாளங்களில் சில விஷயங்கள். நாங்கள் வந்து மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோவில் கிட்டக்க செங்கழுநீர் பிள்ளையார் கோவில் தெருங்கிறதுல முதல்லையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு வரைக்கும் குடியிருந்தோம். அந்த வீட்டில் இருந்து கபாலீஸ்வரர் கோவில் ரெண்டு நிமிஷம் நட தான். அப்போ ஆர்ஆர் சபாவில் எங்கள் அப்பா வாலண்டியராக இருந்தார். அதனால் எல்லா ப்ரோக்ராமுக்கும் நாங்கள் போயிடுவோம். இந்த சந்தோஷ் சுப்பிரமணியம்னு ஒரு படத்தில் அந்த கதாநாயகி சொல்வா, எங்கள் அப்பா அறநிலையத்துறையில் வேலை பார்க்குறதால எங்களுக்கு எல்லா கோவில்லையும் ஃப்ரீ தரிசனம் அப்படின்னு. அந்த மாதிரி நாங்கள் ஜாலியாக எல்லா ப்ரோக்ராமுக்கும் போயிடுவோம். அப்பப்பா எவ்வளோ நாடகங்கள் பார்த்துருப்போம், எவ்வளோ நாட்டியங்கள் பார்த்துருப்போம். நம்ம மறைந்த நம்ம முன்னாள் சிஎம் ஜெயலலிதா அவங்களோட நாட்டிய அரங்கேற்றம் பார்த்துருக்கோம். எல் விஜயலட்சுமின்னு ஒரு நடிகை அவங்களோட நாட்டியம் பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய நாட்டியங்கள் பார்த்துருக்கோம். நாடகங்கள் பா நடிகர் ஆர் எஸ் மனோகரோட பிரமிக்க வைக்கிற நாடகங்கள்.
நிறைய பார்த்துருக்கோம். டெக்னாலஜி இன்னி அளவுக்கு எதுவுமே இல்லாத காலத்தில் அந்த விஸ்வாமித்திரருங்கிற நாடகத்தில் திருசங்கு சொர்க்கம்னு சொல்லுவா இல்லையா, திருசங்குங்கிற மகாராஜாவை விஸ்வாமித்திரர் வந்து தன்னோட தவ வல தவ வலிமையால் சொர்க்கத்துக்கு அனுப்புகிறேன்பார். அங்கே சொர்க்கத்துலேருந்து இவர் ஏற்றுக்க மாட்டா, திருப்பி அனுப்பா. அங்கே மேலே என் கீழே வந்து அவர் நட்ட நடுவில் நிற்பார். அதை திருசங்கு சொர்க்கம்னு சொல்லுவா இல்லையா, அதெல்லாம் அவர் வடிவமைச்சிருந்தார். இலங்கேஸ்வரன், இன்னும் நிறைய நாடகங்கள் பார்த்துருக்கோம். சோ அவர்களுடைய முகமது-பின்-துக்ளக், அதுக்கப்புறமா வந்து நகைச்சுவை நடிகர்கள் தங்கவேலு, நாகேஷ் இவாளோடதெல்லாம், அப்புறம் காத்தாடி ராமமூர்த்தி அவர்களோடது, ஒய்ஜி மகேந்திரனோட அப்பா ஒய்ஜி பார்த்தசாரதி அவர்களோட, அப்புறம் மேஜர் சுந்தர்ராஜன் அவர்களோட நாடகம், மேஜர் சுந்தர்ராஜனுக்கு மேஜருங்கிற பட்டம் அந்த கிடைச்ச நாடகம் பார்த்துருக்கோம். அப்புறம் சினிமாவாக வந்தது இல்லையா, ஞான ஒளி, தனி குடித்தனம், இதெல்லாம் நாங்கள் நாடகமாக பார்த்துருக்கோம். இந்த பட்டியல் வந்து ரொம்ப நீளும், அதனால் கொஞ்சமாக சொல்லிட்டு விட்டுடுறேன். இந்த மேடைக்கு பின்னாடி அப்போல்லாம் அதை க்ரீன் ரூம் க்ரீன் ரூம்னு சொல்லுவாள், இப்போல்லாம் என்ன சொல்வாளோ தெரியல. அங்கெல்லாம் போய் நடிகர்கள் எல்லாம் பார்த்துட்டு வருவோம். அந்த மாதிரி ஒரு தடவை நாங்கள்லாம் போன போது நகைச்சுவை நடிகர் திரு தங்கவேலு அவரோட ட்ராமா, அவர் வந்து டணால் தங்கவேலுன்னு சொல்லுவா இல்லையா, அவர் வந்து என்னை பார்த்தோன்னே இங்கே வா, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன் என் பேர் ஜெயந்தி அப்படின்னு சொன்னதும், இல்லை இல்லை இன்னிலேருந்து உன் பேரை வந்து வைஜெயந்தின்னு வச்சுக்கோ, நீ வந்து வரவா போகிறவா யார் வேணால் திட்டலாம், யாரும் ஒன்றும் கேட்க முடியாது, உன் பேர் தான் வைஜெயந்தி ஆகிடுமே அப்படின்னார். அப்போ வந்து எனக்கு நான் சிக்ஸ்த்தோ செவன்த்தோ படிச்சுட்டு இருந்தேன். அதனால் அவருக்கு பதில்லாம் சொல்ல தெரியல, சிரிச்சுட்டே ஓடி வந்துட்டேன். அது மாதிரி நிறைய அனுபவங்கள் எங்கள் எல்லோரும், நாங்கள்லாம் எங்கள் பிரதர் சிஸ்டர்லாம் எல்லோரும் ஒன்றா சந்தித்தோன்னா இதெல்லாம் பற்றி தான் பேசிகிட்டு இருப்போம். அதே மாதிரி நவராத்திரியும் போது ஒரு பை, முன்னெல்லாம் நாங்கள் ஸ்கூலுக்கு பை அந்த காலத்தில் எடுத்துன்னு போவோமே, வெறும் மாட்டிக்கிற பை, ஜோல்னா பை, ஜிப்பெல்லாம் கூட இருக்காது. அந்த மாதிரி பையில் குனேக்கா சென்ட்டு, ப்ரில்லிங்க்கு, அப்புறம் ஸ்கேலு, பென்சில், அந்த மாதிரி இன்னும் ஏதோ குங்குமம் என்னமோ நிறைய விஷயங்கள்லாம் போட்டு கொடுப்பா. அந்த பையை தான் நாங்கள் ஸ்கூலுக்கு எடுத்து போகிறதுக்கு எடுத்துப்போம். ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு வருஷம் ஒருத்தர் எடுத்துப்போம். அதில் என்ன பியூட்டின்னா, அந்த பையெல்லாம் பாருங்களேன், சாதாரண துணிப்பை ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருஷங்களுக்கு வரும். இப்போல்லாம் பாருங்கள், எல்கேஜி படிக்கிற குழந்தைக்கு யூகேஜி வந்ததும் இன்னொரு புது பை வாங்கி தரா. அப்படி இல்லை, நாங்கள்லாம் அந்த பையெல்லாம் ரொம்ப நாள் வச்சுட்டு இருந்திருக்கோம். அதெல்லாம் அப்படி ஒரு மலரும் நினைவுகள் எங்களுக்கு. அப்புறம் அன்றைக்கி என்னாச்சுன்னா, நாங்கள் டுவெல்த் அக்டோபர் அன்றைக்கி டாட்டர் இன்லா சன்னு குழந்தையெல்லாம் முன்னாடி போயிட்டா, ஏன்னா அவளுக்கு மேக்கப்லாம் போடணுங்கிறதுனால நீங்கள் அப்புறம் வாங்கோன்னா. நாங்கள் பாதி காரில் போயின்னு இருக்கும்போது என்னோடய சன் ஃபோன் பண்ணி, நீங்கள் வந்து தேர்ட் ஃப்ளோர் மினி ஹாலுக்கு வந்துருங்கோன்னா. தேர்ட் ஃப்ளோர் மினி ஹாலா? ஏன்னா நாங்கள் இருந்தபோது ஒரே ஒரு ஹால் தான் இருந்தது. அப்போனா யோசிச்சு பாருங்கள், நான் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அங்கே பார்த்துருக்கேன் போயிருக்கேன்னுட்டு. அதோட வளர்ச்சியும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதும் கபாலீஸ்வரரையும் கற்பகாம்பாளையும் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிவிட்டு கிரி ட்ரேடர்ஸ்க்கு போய் கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்கினோம். ஒன்று சொல்லணும், இந்த கிரி கிரி ட்ரேடர்ஸில் நல்ல சர்வீஸு. ஒரு நல்ல சர்வீஸ் கிடைக்கிற இடத்துக்கு போகும்போது கிடைக்கிற மனநிறைவே தனி தானே. அங்கே வந்து மிஸ்டர் வைத்தியநாதன் ஒருத்தர் இருந்தார், மேபி அந்த ஃப்ளோர் மேனேஜர் அந்த மாதிரி. அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட சொன்ன நான் thank பண்ணிவிட்டு எப்பவும் இப்படியே இருங்கோன்னு வாழ்த்திட்டு வந்தேன். அதுக்கப்புறமா நித்ய அமிர்தம்ங்கிற ஹோட்டல் அங்கே சாப்பிட்டுட்டு மனநிறைவோடு வீடு வந்து சேர்ந்தோம். என்னோடய டாட்டர் இன்லா மைலாப்பூர் ப்ரோக்ராம்னு சொன்னதுமே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து, ஐயையோ மைலாப்பூர் போயிட்டு வந்துட்டேன்னா என் காதில் ரத்தமே வந்துடுமே, அதை பற்றியே பேசுவளே, எவளோட அலம்பல் தாங்காதே அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் நான் வந்ததுக்கப்புறம் அதை பற்றி அவர்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலை. ஏன்னா என் மனசுக்குள்ளே என்னோட இந்த விஷயங்களெல்லாம் ரசித்து ரசித்து மகிழ்ந்துட்டு இருந்தேன். என்னதான் இருந்தாலும் அந்த ஊர் அபிமானம், நம்ம பிறந்த ஊர், நம்ம இதுங்கிறது எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? எங்களுக்கும் அது நிறைய உண்டு. எப்போ பாரு இதை பற்றியெல்லாம் நாங்கள் பேசின்னு இருப்போம். சரி, மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். நன்றி, வணக்கம்.